அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என்னால் அதை சமாளிக்க முடியல, ஆனால் அதற்கான தீர்வு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பா அவர்கள் சரியான முறையில தீர்வுகள் சொல்றாங்க. அந்த வகையில நிறைய பேர் அனுபவ ரீதியாக நல்லதொரு பலன் கண்டிருக்காங்க. இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்திருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புத்திசாலித்தனத்தை வளர்த்து அதன் மூலமாக பிரகாசிப்பீர்கள். இன்று கலை மற்றும் இசை போன்றவற்றில் ஈடுபட்டு பயனடையலாம். உங்களது வளர்ச்சிக்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று அதிக முயற்சி எடுத்து அதில் பலன் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி காணப்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பழகும் போது நகைச்சுவை உணர்வு வெளிப்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை மேம்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் தேவையை காட்டிலும் அதிகமாக காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. உங்களது தைரியம் இன்று ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகள் பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும். சுய வளர்ச்சி உங்களுக்கு வழிகாட்டும் பயணங்கள் ஏற்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை திறமை உங்களது பணியில் வெளிப்படும். பணிக்கு பாராட்டு கிடைக்கும் நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படுகிறது. உங்களால் சேமிக்க இயலும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. இன்று மன உளைச்சலை சமாளிக்க நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்களது விருப்பங்கள் அடைவதற்கு ஏதோ ஒன்று குறைவாக இருக்க இருப்பதை போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் வெற்றி பெறுவதற்கு சரியாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களிடம் இன்று பாதி வேலை முடியும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவு செழித்து வளர சஞ்சலமான மனது இன்று உகந்தது கிடையாது. துணையிடத்தில் உள்ளத்தை வெளிப்படுத்த முடியாது. அனுசரணை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் இன்று குறைந்து காணப்படுகிறது. பண வரவு காணப்பட்டாலும் அதில் திருப்தி இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான பொருட்களை உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விரைவான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இதனால் நல்ல வாய்ப்புகளை இழக்க இழப்பதை தடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று எளிய விஷயங்களையும் கடுமையாக உணர்வீர்கள். துணையுடன் நல்லுறவு பராமரிக்க உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். சகஜமாக இல்லாவிட்டால் திருப்தி கிடைக்காது. பணியை பொறுத்தவரை பணிகள் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சக பணியாளர்களிடமிருந்து சில தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளால் பணம் கரையலாம். இன்று சேமிப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க வேண்டும் எனில் அணுகுமுறையில் அதிக கவனம் தேவை. பாடல் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது உங்களுக்கு நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். இதனால் செய்த வேலையை இன்று திரும்ப செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தகவல் பரிமாற்றத்தில் சில குழப்பங்கள் காணப்படலாம். இதனால் உங்களது துணையுடன் கடுமையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கலாம். அதனால் அதிர்ஷ்டம் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தோள்கள் மற்றும் கைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அபாரமானதாக இருக்கும். உங்களுடைய சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலமாக நெருங்கியவர்களின் இதயத்தை தொடுவீர்கள். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இன்று பணியை பொறுத்தவரை இன்று பணி செய்யக்கூடிய முறையை மேம்படுத்துவீர்கள். சக பணியாளர்களுக்கு உதாரணமாக திகழ்வீர்கள். பணி உங்களது மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலமாக உங்கள் துணையை மகிழ் மகிழ்ச்சிப்படுத்தலாம். இன்று பொருத்தமான ஜோடிக்கு உதாரணமாக திகழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு அதிகமாக காணப்படும். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆற்றல் அதிகமாக காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த நாளை ஆக்கப்பூர்வமான நாளாக ஆக்கலாம். இன்று உறுதி மற்றும் முறையான திட்டமிடல் உங்களது இலக்குகளை அடைய வைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அபாரமான வெற்றி கிடைக்கும். பணியில் கூடுதல் பலன் கிடைக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக இருப்பீர்கள். தகவல் சிறந்த முறையில் பரிமாற்றம் செய்வீர்கள். இன்று உங்களது வசீகரமான பேச்சு துணையை மகிழ்விக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியமும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். உங்களுடைய ஆற்றல் சிறந்த முறையில் செயல்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்கள் மிகுந்த நாளாக காணப்படுகிறது.
எனவே இன்று எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். இன்று திட்டமிட்டு தொழில் சார்ந்த முறையில் பணியாற்றுவது மிகவும் சிறப்பானதாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் கவலை தரக்கூடிய எண்ணங்களை வளர்ப்பீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று மகிழ்ச்சியை தக்க வைக்க இந்த உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு திருப்திகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் வருத்தப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இசை கேட்பதன் மூலமாக அல்லது தியானம் மூலமாக அமைதி பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக ஆர்வம் குறைந்து காணப்படலாம். உங்களது வளர்ச்சி பாதிக்கப்படலாம். முடிவெடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். பணிகளை அதிகமாக காணப்படலாம். இன்று உங்களை தயார்படுத்திக் கொள்வதன் மூலமாக வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மாறுபடக்கூடிய மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இந்த உணர்வை தவிர்த்து அமைதியாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. பணம் சேமிப்பதற்கு தடைகள் காணப்படலாம். சில பரபரப்பான தருணங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். சரியான நேரத்தில் உணவு மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும் நாள். விருப்பங்கள் நிறைவேறும் நாள். முயற்சிகள் பலன் தரும். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். திறமையுடனான திட்டமிட்டு பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் வயப்பட்ட உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்களது பிரியமானவர் உங்களை நேசிப்பார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். செழிப்பான நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வீட்டில் விருந்தினர் வருகையால் உற்சாகம் காணப்படும். மகிழ்ச்சியாக இருக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். சக பணியாளர்களிடத்தில் உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். முழு ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். இது இந்த அணுகுமுறையால் பிரியமானவர் மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு பெரிய அளவில் பணம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டமான நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். இன்று மகிழ்ச்சியான மனநிலையை பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் முக்கிய முயற்சிகள் கூட சிறந்த பலன்களை அளிக்காது. நீங்கள் அசௌகரியமாக உணர்வீர்கள். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் ஏமாற்றத்தை காண்பீர்கள். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை முடிப்பதற்கு கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனை தவிர்த்து நேர்மறையோடு நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. நிதி நிலைமை செழிப்பானதாக இருக்காது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக மன உளைச்சல் காரணமாக சோர்வாக காணப்படுவீர்கள். தொடை வலியால் அவதிப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.